பாட்டாளி மக்கள் கட்சி தவிர எந்த கட்சியாவது காமராஜர் ஆட்சி வேணும்னு கேட்டுருக்காங்களா? நாங்க தான் கேட்கிறோம். காங்கிரஸ் கூட மறந்துருச்சு. எத்தனையோ முதலமைச்சர் அவருக்கு பின்னாடி வந்தாங்க. அந்த முதலமைச்சர் பேரை சொல்லி அந்த முதலமைச்சர் ஆட்சி வேணும்னு யாராவது கேட்டிருக்காங்க இது வரைக்கும்? இல்லை. இன்னும் காமராஜர் ஆட்சி ஏன்? மிக மிக நேர்மையான ஆட்சி நடக்குது. மிக மிக நேர்மையான ஆட்சி நடக்குது, உணர்வுபூர்வமான ஆட்சி. எங்களது மருத்துவர் ஐயா பல முறை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அவர் ஒரு மருத்துவராக, ஒரு டாக்டராக இருக்கிறதுக்கு காரணமே நம்முடைய காமராசர் அவர்கள் தான் காரணம். கஷ்டப்பட்டு படிச்சாரு. படிச்சு அந்த காலத்துல இன்டர்வியூ போனோம். எக்ஸாம் எழுதிட்டார், பாஸ் பண்ணிட்டார். இன்டர்வியூ போனோம். இன்டர்வியூல தான் டாக்டர் தேர்வு பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ பேனல்ல ஒருத்தர் இருந்தார். அந்த இன்டர்வியூ பேனல்ல அவர் காசு 500 ரூபாய் கேட்டார், லஞ்சம் கேட்டார். எங்க ஐயா கிட்ட 100 ரூபாய் கூட இல்லை, 50 ரூபாய் இல்லை. உடனே ஐயா அவர்கள் வந்துட்டார், கிடைக்காது வந்துட்டார். அதுக்கு பிறகுதான் காமராசர் அவர்களுக்கு தெரிஞ்சு, ஓ ஓ இவன் காசு வாங்குறானா, உடனே அவனை நீக்கி மீண்டும் மீண்டும் அந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அதுலதான் எங்க அப்பாவுக்கு எம்பிபிஎஸ் கிடைச்சது. இப்படி பல வரலாறுகள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம் நம்ம. அதனால்தான் நமக்கு உண்மையான வளர்ச்சி வேண்டும் என்றால் நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். உழைக்கின்ற மக்கள், உழைக்கின்ற வர்க்கம். மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், 2012ல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நம்முடைய சமுதாயத்தை பற்றி அவதூறாக அந்த சொற்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தி, அதன் பிறகு அன்றைய கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜு நான் நேரில் போய் சந்திச்சப்போ டெல்லியில் சந்திச்சு உடனடியாக அவரை சொன்னேன், எடுக்கலன்னா கடுமையான விளைவை சந்திக்க கூடும் என்று சொன்னேன். அதன் பிறகு 3 மாதத்துக்கு பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் பாலு வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். வழக்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கினார்கள் அந்த பாடத்திட்டத்தை.